Hi friends, welcome to SudhaSri Kitchen. புதுமையான சுவையில் டேஸ்டியான ஸ்நாக்ஸ் இப்படி செஞ்சு கொடுத்தா உங்கள் வீட்டில் அடிக்கடி எல்லாரும் கேட்பாங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. எண்ணெயில் பொரிக்காமல் வேக வச்ச இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் ரவை ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரவை எடுத்த அளவில் பாதி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போது நம்ம இது நல்லா இப்படி கலந்து விட்டுருணுங்க. இந்த சூடான தண்ணியில் இந்த ரவையும் சேர்த்துட்டு தேங்காய் உப்பு எல்லாம் கலந்து வர்ற அளவுக்கு நல்லா இப்படி கலந்து விட்டுருணுங்க. ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்படி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நமக்கு பேனில் ஒட்டாமல் வரதுக்காக ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ நம்ம இப்படி கலந்து விட்டுட்டு வேறொரு பாத்திரத்துக்கு இந்த கலந்து வச்ச ரவா கலவையை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போது இது நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ சூடு ஆறின பிறகு கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் நமக்கு குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டுறதுக்கு விரிசல் இல்லாமல் அழகாக வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டி பாலாக இப்போ உருட்டிக்கலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இப்படி நல்லா ஒரு பிடி பிடிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி தேய்ச்சி இப்படி நம்ம ரவுண்ட் பண்ணால் இந்த மாதிரி வந்துடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ எல்லா ரவா பால்ஸையும் இந்த மாதிரி நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வானிலையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு, ஸ்டாண்டு போட்டிருக்கேன். நம்ம உருட்டி வச்ச rava balls எல்லாத்தையும் இறக்கிடலாங்க. ஒரு தட்டு வச்சு மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். rava balls எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஸ்டவ்வில் வானலி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துக்கலாங்க. நமக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கடுகு கொஞ்சம் தாளிச்சிக்கலாங்க. கடுகு தாளித்து நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த rava balls எல்லாத்தையும் இதோட நம்ம சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இந்த பட்டர்லேயே நம்ம நல்லா இப்படி வதக்கி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நல்லா இப்படி வதக்கிட்டு அடுத்தது நம்ம இது கூட ஓரிகானோ ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்க மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இந்த ஓரிகானோ கிடைக்குது. பீஸா செய்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பீஸா செய்கிறதுக்கான இந்த இன்க்ரீடியன்ட் இதில் சேர்க்கும்போது ரொம்ப ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஓரிகானோ எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு டொமேட்டோ சாஸ் ஒரு நாலு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. டொமேட்டோ சாஸும் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த டொமேட்டோ சாஸும் சேர்த்துட்டு நல்லா இப்படி நம்ம கலந்து விட்டுறலாங்க. கொஞ்ச நேரம் இந்த சாஸ் எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த rava balls ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. மேலே நம்ம மல்லித்தழையும் தூவிட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெயில் பொரிச்சு செய்கிற ஸ்நாக்ஸை விட இந்த மாதிரி வேக வச்ச உணவு சாப்பிட்றது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது கூடங்க. ரொம்ப ரொம்ப அருமையான நம்மளுடைய rava balls ரெடி. உங்களுக்கு இந்த rava balls recipe பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.